கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் அருமையானவர்களே, தேவனால் கிருபையாக கொடுக்கப்பட்டதான இந்த புதிய நவம்பர் மாதத்திற்காக தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க உங்களை அன்போடு கூட அழைக்கின்றேன். இன்றைய நாளிலும் தன் சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதத்தை கர்த்தருக்கு சித்தமானால் ஒவ்வொரு நாளும் தியானிக்க கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவுவாராக. இந்த சங்கீதம் தொடங்கும் பொழுதே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதான ஒரு காரியம், தாவீது அபிமெலேக்கு முன்பாக வேஷம் மாறி அபிமெலேக்கால் துரத்தி விடப்படுகையிலே தாவீது பாடியதான ஒரு அருமையான சங்கீதம். அந்த சங்கீதம் தொடங்கும் பொழுதே இப்படியாக தொடங்குகிறது: கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவரது துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு அருமையானவர்களே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே இது நமக்கு அவசியமான, முக்கியமான, தேவையான காரியமாய் மாறட்டும். ஆண்டவரை நான் எக்காலமும், என் தேவனை நான் எந்த சூழ்நிலையிலும் துதிப்பேன், போற்றுவேன். அவருடைய புகழ் எப்பொழுதும் என் நாவில் இருக்கும். அப்படி நாம் அவரை துதிக்கின்ற பொழுது நாம் அவரை நோக்கி பார்க்கின்றோம். இந்த சங்கீதத்தில் ஐந்தாம் வசனத்தில் தாவீது சொல்வார், அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் அவமானத்திற்குள்ளாகவில்லை, அவர்கள் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. எனவே இந்த மாதத்தில் நாம் எல்லா சூழ்நிலையையும் நமது கண்கள் அவரை மாத்திரம் நோக்கி பார்க்கும் என்று சொன்னால், நாம் சூரியனைப் போல நமது முகம், நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாய் மாறும். அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது நாம் வெட்கப்பட்டு போவதே இல்லை.
எனவே இயேசுவை நோக்கி பார்க்கிறது என்பது நம்முடைய விசுவாசத்தின் அடையாளமாகவும் நம்முடைய நம்பிக்கையின் அடையாளமாகவும் இருக்கிறது. ஆண்டவரை தேடுவதும் ஆண்டவருடைய நடத்துதலை படித்து போவதும் அவருடைய பிரசன்னத்திற்காய் காத்திருக்கின்றதும் நம்மை நிச்சயமாகவே நல்வழிப்படுத்துகிறது மாத்திரமல்ல, மேன்மைப்படுத்தும். நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது தேவன் நமக்கு சொன்ன ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களினாலையும் நம்மை நிரப்பி நம்மை காக்கிறவராயிருக்கிறார். எப்படி தாவீதை அவனுடைய உபத்திரவத்திலிருந்து காத்தாரோ அதே போல நம்மை காக்க வல்லவராயிருக்கின்றார். எனவே இந்த நாளிலே இனி வரும் ஒவ்வொரு நாளிலேயும் நாம் நமது ஆண்டவரை எக்காலமும் போற்றுவோம். நாம் அவரை மாத்திரம் நோக்கி பார்த்து பிரச்சனைகளை பாராதபடி பிரச்சனைகளுக்கு மேல் அமர்ந்து அரசாட்சி செய்கின்றதான அவரை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாக இந்த மாதத்தில் வருகிற நாட்களில் நாம் வெட்கப்பட்டு போவதே இல்லை. கர்த்தரையும் கர்த்தருடைய வார்த்தையும் நம்புங்கள். அப்பொழுது நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இம்மானுவேலருடைய நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன்.